RajTV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு ராஜாங்கம் இருந்தது, ஒரு ராஜா இருந்தார். இந்த ராஜா ரொம்ப நல்ல ராஜா. நார்மலாக எப்படிப்பட்ட சினாரியோ இருக்கும் அப்படின்னா, குரூவல் டைரண்ட் ராஜா இருப்பார். அதாவது கொடுங்கோல் ஆட்சி செய்கின்ற மன்னர் இருப்பார். மக்கள் அனைவரும் மிகவும் நல்லவர்களாக, வரிகளை கட்டுபவர்களாக இருப்பார்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யும் நல்ல மனமுடைய மனிதர்களாக இருப்பார்கள். ஆனால் இங்கே உல்டா, ராஜாங்கத்தில் எல்லாம் எனக்கு என்ன போச்சு, எனக்கு என்ன போச்சு அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடோட, யான் உண்டு என் வேலை உண்டு, நான் எனது நான் மட்டுமே அப்படின்னு இருந்தாங்க. ராஜா வந்து ரொம்ப நல்லவர், பாவம். ஜனங்களுக்கு ஏதாவது செய்யணும், அவங்களுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக கொடுக்கணும், நாம் நம்மளுடைய பொறுப்பிலிருந்து நம்மளுடைய கடமையிலேருந்து நாம் மாறக்கூடாது, நாம் சரியாக எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு பார்த்து பார்த்து நல்ல மந்திரி சபையை வச்சுட்டு நல்லா ஆட்சி பண்ணிகிட்ருக்கிற ராஜா. ஆனால் ஜனங்களுடைய இந்த மனோபாவம் அவருக்கு வந்து பிடிக்கல. அதை எப்படி மாற்றுறது, என்ன செய்யறது? ஒரு தலைமுறை அப்படி இருக்கிறது ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தடுத்த தலைமுறையும் அதே மாதிரி இருந்ததுன்னா இந்த நாட்டுடைய எதிர்காலம் எங்கே போய் முடியும் அப்படின்னு அவருக்கு ரொம்ப யோசனை. அதனால் அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரும் அவருடைய மந்திரியும் வந்து அந்த ராஜ்யத்திலே பிரதான சாலை அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, மெயின் ரோடு. அந்த மெயின் ரோடில் காலையில் இவங்க ரெண்டு பேரும் போய் ஒரு கல், ஒரு குட்டி சைஸ் கல், ஒரு பெரிய பாறாங்கல் அப்படிலாம் இல்லை, ஒரு மீடியம் சைஸ் கல்லை வந்து வச்சுட்டாங்க. வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒருத்தர் வந்து ஒரு கடைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு, இன்னொருத்தர் வந்து ஒரு கடையில் ஏதோ பொருள் வாங்குற மாதிரி போய் நின்றுக்கிட்டார். அவங்க ரெண்டு பேரும் இந்த கல்லை இந்த ஜனங்க என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. நேரம் ஆக ஆக அந்த பிரதான சாலையில் கூட்டம் அதிகமாக, போக்குவரத்தும் அதிகமாக ஆக ஒரு வண்டிக்காரர் ஒருத்தர் வந்தார். இந்த கல்லை பார்த்தார். அழச்ச காலங்காத்தால எவன்டா, நேற்று இந்த ரோட்டில் போனேன் கல்லை காணோம், இங்கே இப்போ இந்த கல்லை கிடக்குது, எவன் வச்சான் இல்லை எங்கேருந்து வந்து தொலைஞ்சதுன்னு அவர் வசை மொழிகள் பாடிக்கொண்டிருக்கிறாரே தவிர அந்த கல்லை எடுத்து போடணும் இல்லை அந்த கல்லை தாண்டி போகணும் அதெல்லாம் அவர் யோசிக்கவே இல்லை. ஆக அந்த கல்லை வச்சு திட்டு திட்டு திட்டுன்னு திட்டிகிட்டு இருக்கிறாரு. அந்த வண்டி அங்கேயே நிற்கிது. அதனால் என்ன ஆகும், போக்குவரத்து நெரிசல்.
டிராஃபிக் ஜாம், இந்த பக்கமும் வண்டி போக முடியல, அந்த பக்கமும் வண்டி போக முடியல. எல்லாரும் ஏன் என்னடா ஒரு கல்லுக்காக உட்காந்துருக்கானா இவன், என்ன நினச்சிட்டு இருக்கான், என்ன இது? ஒரு நம்மளுடைய நகரத்தில் நடக்கும் தினப்படி ஒரு சினாரியோவை ஞாபகம் வச்சுக்கோங்களேன். அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க, ரொம்ப சுலபமான விஷயம் தானே, கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. ஒரு கூட்ட நெரிசலில் எல்லாருடைய மனோநிலை எப்படி இருக்கும், அவங்க வாயிலேருந்து என்ன மாதிரியான அர்ச்சனைகள்லாம் வரும், அந்த மாதிரி எல்லாரும் அப்படியே அந்த இடத்துல டென்ஷன் ஏறுது, ப்ரெஷர் is building அந்த மாதிரி. ஆனாலும் மந்திரி வந்து சொல்றாரு, ஐயோ ராஜா, சைகையில் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, இந்த பக்கமும் அந்த பக்கமும் நின்றுட்டு இருக்காங்க இல்லையா. ராஜா அந்த கல்லை நாம நவுத்திரும், வெயிட் பண்ணுங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், just wait and watch, we will see இந்த ஜனங்க how they are reacting. ராஜாவுக்கு என்னன்னா ஒரு பக்கம் ரொம்ப வருத்தம், ஒரு பக்கம் ரொம்ப கோவம். சரி, இந்த ஜனங்களுக்காக நான் எவ்வளோ உழைக்கிறேன், நான் எவ்வளோ யோசிக்கிறேன், எவ்வளோ வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்கேன், இந்த ஜனங்க இப்படி இருக்காங்களே, அட கடவுளே, சரி பார்ப்போம் என்னதான் நடக்குது பார்ப்போம், இது அவங்க பிரச்சனை, இந்த பிரச்சனையை அவங்க எப்படி தீர்க்கிறாங்க பார்க்கலாம் அப்படின்னு அவர் காத்துட்டு இருக்கிறார். இப்படியே போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல டென்ஷன் பில்ட் ஆகிற சமயத்துல டாக் டாக் டாக்குன்னு ஒரு சத்தம். என்னன்னு பார்த்தா கண் பார்வையற்ற ஒரு மனிதர் குச்சியை தட்டிக்கிட்டே அவர் நடந்து வந்துகிட்டு இருக்கிறார். அவர் என்ன நினைச்சாரு, ஏது பண்ணாரு, என்ன ஏது தெரியல. அவர் பாட்டுக்கு நேராக வந்தார், குச்சியை தட்டிக்கிட்டே வந்தார். அந்த சத்தத்தில் அவருக்கு நார்மலாக வந்து இந்த physically challenged people, differently abled பீப்புளுக்கு வந்து ஒரு அவயம் சரியாக வேலை செய்யலைன்னா மற்ற அவயங்கள் சக்தி அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனாலயா இல்லை என்னவோ, அவர் நேராக வந்தார், அந்த குச்சியை தட்டிக்கிட்டே வந்தார். எல்லாருடைய அந்த பிரச்சனையும் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த கல் தான் இடைஞ்சலா இருக்குன்னு தட்டு தடுமாறி அந்த கல்லை அவர் தூக்கி, கண் பார்வை இல்லாத அவர் தூக்கி குச்சியை தட்டிக்கிட்டே ஓரமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிற சமயத்தில் இப்போ ராஜாவும் மந்திரியும் வந்துட்டாங்க. வந்து அந்த மனிதருக்கு ஹெல்ப் பண்ணாங்க. கல்லை தூக்கி ஓரமாக வச்சுட்டார் அவர். இப்போ ஜனங்க எல்லாம் சந்தோஷமாக போகிறாங்க. கல்லு ரோடு டிராஃபிக் கிளியர் ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லை, ஆச்சா போச்சா அப்படின்னு. ராஜா வந்து அந்த மந்திரியும் அவரும் வந்து அந்த கண் பார்வை இல்லாதவரை அரசவைக்கு அழைச்சிட்டு போய் அவரை பாராட்டி அப்புறமா அவரையே வந்து கேட்டு இந்த நாட்டு மக்களுடைய இந்த எண்ணம், இந்த ஒரு செயல், தனக்கென்ன போச்சுன்னு இருக்கிற இந்த ஒரு விஷயத்தை எப்படி மாத்துறது அப்படின்னு கேட்டு அவருடைய ஆலோசனைப்படி பல விஷயங்களை வந்து செயல்படுத்துகிறாங்க. அடுத்த தலைமுறை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் செல்ஃப் சென்டர்டாக இருக்கிறது எவ்வளவு ஆபத்து, பொதுநலமாக இருக்கக்கூடியது எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சமுதாயத்துக்கு, அந்த நாட்டுக்கு, தனக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கொண்டு வந்து சொல்லி, ஸோ பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் அவங்க முன்னாடி சமுதாயத்தை மாதிரி இல்லாமல் அந்த நாடும் நாட்டு மக்களும் ராஜாவும் ரொம்ப சந்தோஷமா. அப்புறம் என்ன, ஃபேரி டேல் எண்டிங் தான். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.